அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ கும்பராசி நேயர்களே, கும்பத்துக்கு என்ன இந்த வருஷம் ஒரு நல்ல மாற்றம்னா, எல்லா ரகசியத்தையுமே மறைச்சு வச்சு வாழக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி. வெளியில சொல்லாம தனக்குள்ளேயே சோகமா இருந்தாலும் கூட உள்ளத்துல அழுகிறது, வெளியே சிரிக்கிறது, தன்னுடைய வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு இன்னைக்கு சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும், உங்களுக்குள்ளேயே நீங்க ஏமாற்றமாய் வாழக்கூடியது ஒரே ராசி கும்பராசி தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணங்கத்தக்க நிலை. கும்பம் என்பது வணக்கம், ஒரு வணங்கத்தக்க நிலை. இந்த கும்பத்தை பார்த்திருக்கீங்களா? மாலை மரியாதை பேரு புகழோட அவங்க அப்படியே அவங்கள கும்ப மரியாதையோட கூட்டிட்டு போவாங்க. அதுபோல என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு பூர்ண கும்ப கலசத்துல மரியாதை கிடைக்குமா. அவங்கள பார்த்தா ஏன் வணங்கணும்? கும்பராசிக்கார கண்டிப்பா வணங்கத்தக்க நிலைக்கு வந்துருவீங்க. அவங்கள கண்டிப்பா ஒரு நாளாவது அவங்களை எல்லாரும் வணங்குவீங்க. ஏன்? கும்பம் என்பது கோபுரத்து மேல இருக்கக்கூடிய கலசம். கோபுரத்தை பார்த்து நம்ம வணங்குறோமா இல்லையா? இதே வேலைதான் கும்பராசிக்காரர் பிறந்திருக்கனால கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சிறப்பு உண்டு. இந்த வருஷம் அவர்களுக்கு ஜென்மத்திலே குரு இருப்பதனால் ஜென்ம குரு வர்ம பகை. அவங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாலும் கூட அந்த ஜென்மத்துக்குள்ள குரு உட்கார்ந்துக்கிறனால நல்லவனையும் அவங்க பொல்லாதவனையும் கெட்டவனையும் எல்லாத்தையும் சரிசமம் பண்ணி இந்த குரு ஒரு ஈவனா ஒரு வாழ்க்கைய ஒரு சிறப்பாக்குவார். இந்த கும்பராசியில இவங்க யாராவது பிறந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடையும்னு இப்ப விதையை போடக்கூடிய காலம் இதுதான். இந்த வருஷம் கண்டிப்பா குரு சந்திரனை தொட்டதுனால அவங்க வீட்டுல கன்சீவ் ஆகிறதும் கரு உருவாகிறதும் குழந்தை பாக்கியம், குழந்தை சத்தம், மழலை சொல் கேளாத குருவம் மழலை சொல் கேட்பதும் எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் கைகூடி வரும். வீட்டுல மஞ்சள் செடி வளர்த்துங்க. கும்பத்துல குரு இருக்கும் போது மஞ்சள் செடி வீட்டுல வளர்த்தினால் மங்களகரமான யோகம் வீட்டுக்கு வந்து சேரும். எல்லா தெய்வ அனுகிரகங்களும் அவங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்திலே பிடிச்ச பீடைகள் எல்லாம் விலகும். கூட்டு தொழில் இந்த வருஷம் வேண்டாம். உங்களுக்கு ஜென்மக்குறி இருப்பதனால இந்த வருஷம் அவ்வளவு சாத்தியம் இல்லை. அதே போல உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா தெய்வ அனுகிரகங்கள் அதிகமா இருக்கிறனால கூட பிறந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பங்காளி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒண்ணு சேருவீங்க. தெய்வ அனுகூலங்கள் நிறைய இருக்கு. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் கட்டாயம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல 2022ல நல்ல ஒரு பாராட்டு, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நம்பிக்கை, நாணயம், இது எல்லாமே இந்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் கிடைக்கும். பணம் வந்து நம்பிக்கையின் பேர்ல கொடுக்காதீங்க, நம்பி ஏமாந்துருவீங்க. எதுவுமே கையெழுத்து போடாதீங்க. 4 பேர் நிற்கும் போது நியாயம்னு போகாத, 10 பேர் நிற்கும் போது பொது பேச்சுன்னு போகாத, வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போடாத.
இதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. இது கும்பம் வந்து என்னைக்குமே ஒரு பானை, அதுக்குள்ள கொண்டுட்டு போய் எல்லா பணத்தையும் உள்ள வச்சு அது ரகசியமா வச்சுதான் அழகா ஒழிஞ்சு கொடுத்தீங்கன்னா வராது. கும்பம் என்பது பணத்தை மேல வானம் பார்த்துருச்சுன்னா பணம் இருக்காது. அதனால கும்பம் என்னைக்குமே காசை மறைச்சு வச்சு வாழணும். அதனாலதான் அந்த காலத்துல வந்து கருவிகளே இல்லாத காலத்துல பானையை உருவாக்கி அந்த பானைக்குள்ள காசை வச்சு அதுக்கு ஒரு தட்டு மூடி போட்டு அதைய பாதுகாப்பா மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சுட்டு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டே வாழ்ந்தாங்களா கடைசி. அதான் காத்து ராசி. கும்பம் என்பது காத்து ராசி. காத்துல ஒண்ணுமே தெரியலைங்கிற மாதிரி வாழ்ந்தாங்க. இதெல்லாம் ஆதி காலத்துல. அதுபோல நீங்களும் வீட்டுல கும்பத்துல காசு வச்சீங்கன்னா காசு என்னைக்கு வீட்டுல தங்கும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கும்பேஸ்வரரை போய் பார்த்து வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய மாற்றம் இருக்கு. குச்சனூர் வாழ்க்கையில ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. அந்த கோயில்ல போய் 11 முறை மூலஸ்தானத்தை சுத்தி 27 விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். கண்டிப்பா இதை செஞ்சுட்டு வாங்க. கும்பராசிக்கார் வாழ்க்கையில தோத்ததே இல்லை, வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து.